நாடகம் நடத்துறாங்களா? நாடகம் எனக்குன்னு எழுதுன மாதிரி இருக்கு கதை.
நான் என்ன பண்ணுவேன் சும்மா? அவங்க வேஷம் போட சொன்னாங்க, போட்டேன்.
நானும் போட்டேன்னா
நீங்க போட்டா நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். என்ன நஞ்சையில கரும்பு போட்டதுனாலதான் நாட்டுக்கு உணவு கஷ்டம் வந்துருச்சு. இலை இலை, நான் கேட்கிறேன் பதில் சொல்லு. ஆமா, கரும்பு இல்லாம காப்பி எப்படி சாப்பிடுறீங்க? சர்க்கரை எங்க இருந்துடா வருது?
அது கரும்புல இருந்து தான் வருது. ஆனா காபி சாப்பிடுறது அவ்வளவு முக்கியங்களா?
முக்கியம் இல்லையா? என்னடா இது? என்னடா படுக்கையை விட்டு எழுந்த உடனே பல்லு விளக்காம காப்பி சாப்பிட பழகியாச்சு, முக்கியம் இல்லையா? புகையில என்னடான்னா வெத்தலையோட போடுறான், பொடியா உபயோகப்படுத்துறான், சுருட்டா குடிக்கிறான், சிகரெட்டா ஊதி தள்ளுறான். அதே புகையிலைய பயிர் பண்ணக்கூடாதான். என்னடா நியாயம் இது? இலாய் வடாங்க வாங்க. ஆமா, இந்த நாடகம் எழுதுனது உமாபதி தானே?
நீங்க ஒண்ணு அவரை போய், அவரு பாவம்.
பின்ன யார் எழுதுனா?
நம்ம துரைங்க,
அவனுக்கு என்னடா தெரியும்?
அவன் நல்லா படிச்சவனுங்க.
ஏய், அவன் சின்ன பிள்ளையில இருந்து என் வீட்டுல இருக்கிறான், பள்ளிக்கூடத்தைய பார்த்தது கிடையாது.
பள்ளிக்கூடத்துல படிச்சாதான் படிப்புங்களா? அவன் தான் உலகத்தையே படிச்சுக்கிட்டு இருக்கானே.
அது என்னடா உலகத்தை படிக்கிறான்?
ஒரு புஸ்தகத்தை மடியில வச்சிருக்கானுங்க. சாப்பிட மறந்தாலும் அதை படிக்க மாட்டான்.
அது என்ன மடியில புஸ்தகம்?
சொல்லட்டுங்களா? இல்
என்ன இழ்?
ரள்.
என்னடா சொல்ற?
குரல்.
ஆஹா, வாங்க. இது என்ன கிராப்பு? இது என்னடா கிராப்பு?
Hitler crop.
செத்தவன் கிராப்பா? ஒதுக்காத, ஒதுக்குனா ஒதுக்கு.
அந்த
இது என்ன மீச வர வர குறையுது?
இதானே ஃபில்டர் மீசை.
அது என்ன பிரிட்டர் மீச?
இப்போ ரோட்டுல தூசி ரொம்ப ஆயிட்டுதுங்க. இந்த மீசை என்ன பண்ணுது தெரியுங்களா? தூசியை ஃபில்டர் பண்ணி வெறும் காத்த உள்ள அனுப்புது.
ஆஹா, வடிகட்டி அனுப்புறீங்களே. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு உன் மீசையிலையும் கிராப்பிலையும் நெருப்ப வைக்கிறான் பாருங்க. என்ன இது மடியில என்ன உலகமா?
உலகம்.
உன் மடியிலையா உலகம்?
ஆமா,
என்னடா இது? அப்ப நான் கூட இருப்பேன்.
கண்டிப்பா.
இங்க அதை கொஞ்சம் எடுங்க பாக்கலாம்.
நீங்க பார்த்தது இல்லைங்களே.
எடா இதா உலகம்?
இவ்வளவுண்டு புஸ்தத்துக்குள்ளைங்க இந்த உலகமே அடங்கி இருக்குன்னு.
ஏண்டா அப்போ இதை வச்சுதானே நீ நாடகம் எழுதுன?
ஆமா,
இருக்கட்டும், நான் உன்னை தனியா பேசிக்கிறேன். அது போகட்டும். பையன் புறப்பட்டானா?
புறப்பட்டு இருக்காங்க.
நீ போய் வண்டியை கட்டு.
இல்ல நீ அவன மாதிரி குரல குரல படிச்சு ஆவீங்க, புத்திசாலியே ஆவீங்க.
புத்தாலி ஆயிடுறேன்.
அந்த வேலை இங்க வச்சுக்கிட்ட உரிச்சு. ஓ
சரியா தானே இருக்கு.
என்னமா சரியா இருக்குங்கிறீங்க? கடியாரத்துல வச்சு பாத்துட்டீங்கம்மா.
அம்மா இங்க கொஞ்சம் கவனிங்க அம்மா. அம்மா அம்மா கொஞ்சம் பாருங்கம்மா.
ஏமா வைத்தியர் எப்பதான் வருவாரு?
அட அவர் எப்போ வந்துட்டு போறாரு, உனக்கு என்னய்யா?
மருந்து போட்டியா?
அதான் போட்டிருக்கம்மா.
டேய்
அம்மா ஐயோ
அம்மா
என்னப்பா வலியெல்லாம் போயிடுச்சா?
வலி போயிடுத்துங்க. நீங்க போட்ட பிளாஸ்டிக் போக மாட்டேங்குதுங்க.
அடாது சனியில பிச்சரிஞ்சிட்டு போப்பா.
ஏய் நீ பேசாம இருக்க மாட்டியா நீ?
பேசாம இருந்தா வயிற்று வலி எப்படி அம்மா போகும்?
இந்த உனக்கு இப்ப போக வைக்கிறேன், இப்ப போயிடும் வயிற்று வலி.
ஐயோ ஐயோ.
ஆணு ஆணு. இந்த பாருமா, நீ கட்டாயம் மதனப்பள்ளிக்கு போய் சேரு.
சரிம்மா.
ஜீவா வாம்மா, வா வா வா, வாங்க தம்பி. சவிக்குமா? ஜீவா, ஊர்ல உன் மாமியாரு மாமனார்லாம் சவிக்குமா?
அடே என்னம்மா இங்கே நிக்கிற? மாப்பிள்ளைய உள்ள அழைச்சிக்கிட்டு போ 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 போ.
என்ன வைத்தியரையா வாங்க. மக வீட்டுக்கு போனதுல எங்களெல்லாம் மறந்தே போயிட்டீங்களே.
என்னம்மா செய்யறது, மறுநாளே திரும்பிடலான்னு பார்த்தேன், ஆனா வர முடியல, மாப்பிள்ளை நிறுத்திட்டாரு.
ஐயோ ஐயோ ஐயோ
அட என்ன இது?
அவனுங்க தளதளான்னு பேசிக்கிட்டே இருந்தான், பேசாம இருக்கட்டும்னு தெர்மாமீட்டரை வச்சுட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
அட என்னப்பா அது? என்ன என்ன?
வயிற்று வலி தாங்க முடியலைங்க.
கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, நல்ல மருந்து கொடுக்குறேன். நல்லம்மா, இவர் யார் தெரியுமா?
ஹிட்லர் பேர.
முசோலினி மகனே.
அட இது என்னப்பா இது, உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை?
இந்த தெர்மாமீட்டர்ல கூட கொஞ்சத்தை காணோம், தின்னுட்டான் போல.
நல்லம்மா, இவரை கூட்டிக்கிட்டு போய் வேண்டிய சௌகரியங்களை பண்ணி கொடு.
வாப்பா.
இந்தாப்பா, இந்த கொடைய ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு என்ன வேணும்? இந்த பாரு, ஒரு கட்டணா வாங்கிக்க போ.
எட்டனாவா? என்னங்க சாமி, 1.5 ரூபாயாவது கொடுங்க.
1.5 ரூபாயா? கொடைய கொண்டா, கொண்டா கொடைய.
என்னங்க சாமி, 1.5 ரூபா ஒரு பெரிய காசா?
பின்ன இல்லீங்களா? 24 அணா 96 காரணா தெரியுமா?
இது தெரியாதா? நீ பூரா ஒண்ணும் வரும்படி கிடைக்கலைங்க, அதனாலதான் கேக்குறேன்.
அதுக்கு
சரி, 1.25 ரூபா கொடுங்க.
ஆமா, என்ன தர்மம் கேக்குறியா?
தர்மமா தான் இருக்கட்டுமே.
தர்மமா? அதுக்கு வேற ஆளை பாரு. ஏய், எட்டனா தான்.
இல்ல, உங்க பேச்ச கேட்டதும் எங்க சீதக்காதி ஞாபகம் வந்துருச்சு, அதான் சிரிச்சு.
என்னவா
செத்தும் கொடை கொடுத்தாராம் சீதக்காதி மறக்காயிரு.
கொடைய கொடுத்துட்டு மழையில நனைஞ்சு போனாரா பைத்தியக்கா. ஏய், அந்த பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம். எட்டனானா எட்டனா தான். நீ என்ன சொல்ற?
என்ன சாமி, துணி வேற போடணுமே.
நீ ஒன்னும் துணி போட வேணாம். என்ன, நம்ம வேலைக்கார பையன் துரைன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் சொக்காய தாரேன், கழுத்தையோ கையோ வெட்டி போடு.
ஐயோ, கருப்பு துணி இல்ல சாமி போடணும்.
அவன் போடுறதும் அதுதான்.
இவிடப்பா நீ தொடாத.
ஏனா
ஏனா ஐயா இல்லாதனால தானே நீ இவ்வளவு அட்டகாசம் பண்ற.
நல்லம்மா, நீ எத்தனை பேருக்கு இருதய நோயெல்லாம் போக்கியிருக்க. இங்க வச்சு பாரு பாரு எப்படி படபடான்னு அடிக்குதுன்னு.
தொடாத. துரை, புரியுது புரியுது. நான் சின்ன வயசுல இருந்து கல்யாணமே வேண்டான்னு இந்த வைத்திய தொழிலையே பாத்துக்கிட்டு இருந்துட்டேன். அதை கெடுக்க பாக்குற.
நல்லம்மா, நானும் சின்ன பிள்ளையில இருந்து சுறுசுறுப்பா வேலை செஞ்சு வேலை செஞ்சு கல்யாணங்கிறதையே மறந்தே போயிட்டேன். அப்புறம் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் இதெல்லாம்.
நிஜமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் சொல்றேன்?
என்ன உனக்கு அப்படி சந்தேகம் வந்துச்சு? இப்போ வைத்தியர் வரட்டும், இன்னைக்கே கேட்டு அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். வந்து நாம ரெண்டு பேரும் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த ஸ்டெதாஸ்கோப்பும் காதும் போல, நோயாளியும் மருந்தும் போல, அரசியல் அந்தர்பல்சியும் போல.
ஐயோ, அட என்னப்பா துரை நீ? போ. அட தள்ளி உட்காரு, யாராவது வந்துட போறாங்க.
நல்லமா வந்தா வரட்டும். இந்தா சேர்ந்து உட்காரு. சரி, இந்த கண்ணாடி அழகுக்கு தானே போட்டிருக்க?
ஆமா.
சாலேஸ்வரம்
ஏய்,
இல்ல இல்ல. ஆஹா, இந்த பொம்பளைங்கிற ஜென்மம் இல்லைன்னா இந்த இன்பங்கிற வார்த்தையே இருந்திருக்காது. நல்லமா, நானு இதுக்கு முன்ன பொம்பளைங்க முகத்தையே பார்த்தது கிடையாது. பாத்துக்க, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்கணும். ஒரு சங்கதி சொல்லணுமே உங்ககிட்ட? கேளு. நான் இந்த இந்த கேளு, ஒரே ஒரு முறை இந்த வாழ்க்கையிலேயே தவறி இருக்கேன், அவ்வளவுதான்.
என்னது தவறி இருக்கியா?
உண்மையை சொன்னா பாத்தியா, அதாவது அங்க வீட்டுல ஒரு வேலைக்கார பொண்ணு இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ம் ம்
அது கொஞ்சம் நல்ல அழகா இருக்கும். சும்மா என்கிட்டயே வந்து நிற்கும். நான் விரட்டி விரட்டி பார்ப்பேன், போகாது.
ம் ம் ம்
அப்படியே இருந்து ஒரு நாளைக்கு அந்த பொண்ணோட சிநேகிதமாயிட்டேன். அப்படியே ஒரே ஒரு வாட்டி தவறிட்டேன், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனப்புறம் எனக்கு தெரிஞ்சிட்டா வருத்தமா இருக்கும்ல.
ம்
நீ கெட்டிக்கார, வாழ்க்கையில தவறு பண்ணத ஒத்துக்கிற பாரு.
ம் ம்
நானும் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை தவறிட்டேன்.
ஆ.
ஏய் மூணு, என் வீட்டுக்கு மூணாவது வீட்டுல ஒரு தையக்காரன் இருந்தான். அட என்னென்னமோ ஆகுறிய. அவன்கிட்ட ஜாக்கெட் தைக்க கொடுத்துருந்தேன். ரொம்ப நாளா தரமாட்டேன்னு ஏமாத்திக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் பெரிய சண்டை போட்டேன். இன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு வாமா தர்றேன்னா. அன்னைக்குன்னு ஒரு நோயாளி வந்து சேர்ந்தான். அவனை பார்த்து அனுப்பி விட்டு ராத்திரி 9 மணிக்கு போனேன். கதவை சாத்திட்டான். ஏய் ஏ துரை, நாளைக்கு தெரிஞ்சு போனா அது
விடு விடு, என்ன வேண்டாம் வேண்டாம், உன் முகத்திலே முடிக்கப்படாது.
கல்யாணம் அது முடியாது. கல்யாணம்
விடு விடுன்னு சொல்றேன், விடு விடு விடுன்னு சொல்றேன்.
கல்யாணம் கல்யாணம். ஏ என்னப்பா அது விஷயத்த சொல்றதுக்குள்ள துள்ளி குதிச்சுக்கிட்டு ஓடியாரியே.
போரும் போரும், இவ்வளவு விஷயம் போதும் அம்மா, போதும்.
கல்யாணம்
கல்யாணம் நீ கெட்டவா?
நீ
ஆம்பளை எப்படி வேணாலும் நடப்பான்.
நடப்பான். ஆஹா, ஏய் என்ன கண்ண மூடிக்கிட்ட?
எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? ஏன் இருக்காது? ஆம்பளை என்ன எது வேணாலும் செய்வான் இல்லையா? கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
நிஜமா வெக்கமா இருக்கும்.
நீ ஆம்பளை இல்ல, கேட்டதுக்கு பதில் சொல்லு.
இந்தா, இந்த கேள்விக்கு மட்டும் எந்த ஆம்பளையும் பதில் சொல்ல முடியாது.
ஆத்திரப்பட மட்டும் தெரியுமா? நான் என்ன சொல்ல வந்தேன்? 8 மணிக்கு வர சொன்னான், நான் 9 மணிக்கு போனேன். கதவை சாத்தி பூட்டிட்டு போயிட்டான்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள என்னாட்டம் ஆடிட்டப்பா.
இவ்வளவுதானா? நல்லம்மா, அப்ப கோவிச்சுக்காத.
அடிச்சிப்பா, நீ ஒரு மனுஷனாட்டம். நானு கல்யாணம் பண்ணிக்கலான்னு கொஞ்சம் ஜபலம் வச்சுக்கிட்டு இருந்தேன், அதை விட்டுட்டேன்.
நல்லம்மா வந்து நான் நிஜமா கோவிச்சுக்கிட்டேன்னு நினைச்சியா? காதல்ல அப்படி சும்மா உளர்னேன்.
வளர்னியா? அதுலதான் நான் சுதா இருக்கேன். என்னங்க பெட்டியை தூக்கிட்டு போறாரு?
அட, அத நான் தான் கொடுத்தேன். ஏன்பா உனக்கு என்ன அவசரம்? இப்போ 2 நாள் இருந்துட்டு போயேன்.
அதுவும் சரிதான். அப்ப நீ வரலையா? நானு 2 நாள் இருந்துட்டு அப்புறம் பஸ்ல வரேன்.
நல்லம்மா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்டு தெரிஞ்சுக்கணுமே.
என்னது?
இந்த ஐயா டேபிள் பக்கத்துல ஒரு சிலை இருக்கு பாரு, மரம், வேடை, புறா, குருவி, அதெல்லாம் என்னது?
அதுவா, தர்மம் தலைகாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு விளக்கம்.
ஆமா, விளக்கமா என்னது?
தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருந்த எறும்புக்கு ஒரு புறா சிறக பிச்சு போட்டு எறும்ப காப்பாத்திடுச்சு. அதுக்கு பதிலா அந்த புறாவை கொல்ல குறி வச்சுக்கிட்டு இருந்த வேடம் காலை எறும்பு சுளீர்னு கடிச்சிருச்சு. குறி தவறி அந்த அம்பு புறாவை கொல்ல வட்டம் போட்டுக்கிட்டு இருந்த பயிரி மேல பட்டு பயிறு செத்து போச்சு. புறா தப்பிச்சுக்கிச்சு. தர்மம் தலைகாக்கும்.
ஆஹா, இன்னொன்னு கேட்கணுமே.
அது என்னது?
இந்த கல்யாண சபலம் பழையபடியும் வந்திருக்கா?
சபலம் வந்திருக்கு, ஆனா வேற தினசுல.
எப்படி?
நம்ம நாட்டுல ஒரு படிச்ச மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணை கொடுக்கறதுன்னா 5000 10,000 கேக்குறாங்க. அந்த வழக்கத்தை நான் மாத்தி வச்சிட போறேன்.
கண்டிப்பா மாத்தி ஆகணும், நானும் கூட சேர்றேன் அதுல.
நீ நினைக்கிற மாதிரி இல்ல. படிச்ச மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணை கொடுக்கறதுக்கு பணம் கேக்குறாங்கல்ல, அதே மாதிரி படிச்ச பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பணம் கொடுக்கணும்.
ஆமா. அப்படின்னா
நான் படிச்சிருக்கேன், எனக்கு கொஞ்சம் வைத்திய தொழிலும் தெரியும். அதனால என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னா நீ பணம் கொடுக்கணும்.
எவ்வளவு?
2000.
2000. ஓ my God, 2000க்கு நான் எங்க போவேன்? பெருமாள் வா. அட,
அண்ணே, கடையில கண்ணாடி வாங்கினேன், 2 அணா. உங்ககிட்டயாவது கண்ணாடி?
அதாவது நான் என்ன சொல்றேன்னா,
கண்ணாடி உங்ககிட்ட எப்போ?
நான் சொல்றத கேளப்பா.
சரி.
இப்போ கண்ணாடி பார்க்காத மனுஷாலே கிடையாது.
இல்ல,
கண்ணாடி இல்லாத வீடும் கிடையாது. கிடையாது. சின்ன வீட்டுல சின்ன கண்ணாடி, பெரிய வீட்டுல பெரிய கண்ணாடி, இன்னும் கொஞ்சம் பெரிய வீடுனா எங்கெங்கயோ இருக்கும் கண்ணாடி. கேள்விப்பட்டிருக்கேன்ல தம்பி. அட சமயக்காட்டுல கூட ஒரு உடஞ்ச கண்ணாடி. தம்பி, இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, முகத்துல உள்ள அழுக்க பார்த்து அன்னைக்கு அந்த அழுக்குகளை நீக்கிக்கிறதுக்காக கண்ணாடியை பாக்குறாங்கல்ல, அத மாதிரி அகத்துல உள்ள அழுக்க நீக்கிறதுக்கு அந்த அழுக்க பாக்குறதுக்கு ஒரு கண்ணாடி இருக்கு.
அது என்ன கண்ணாடின்னு?
அந்த கண்ணாடிக்கு பேர் தான் திருக்குறள். தம்பி, இந்த கண்ணாடிக்கு 2 அணா தானே விலைன்னு சொன்னேன்.
ஆமா.
இந்த கண்ணாடிக்கும் 2 அணா தான் விலை. அது முகத்தை காட்டும், இது அகத்தை காட்டும். ஒவ்வொரு வீட்லயும் இது கண்டிப்பா இருக்கணும், இருக்கணும்.
அங்க
இருக்குண்டா பையா, இருக்கும். இங்க வா இங்க.
என்னடா
இது பாருங்க, இந்த புறா எவ்வளவு அழகா இருக்கு. இத ஒருத்தர் சும்மா கொடுத்தாரு இவனுக்கு, ஆமா, அதோட போச்சா, இத நல்லா வளர்க்கறதுக்காக 5 ரூபா பணமும் கொடுக்கறேன்னு சொன்னாராம்.
காசு இல்லாமையா? அது யாரா அந்த நல்ல மனுஷன்?
அட இத கேளுங்க, நேத்து போய் பணம் கேட்டிருக்கான். அவர் சொல்லியிருக்காரு, கொஞ்சம் முறையா இருக்கப்பா, இப்ப பணம் கையில இல்லைன்னு. உடனே புறாவை கொல்ல போறான்.
ஏன்?
அவர் பணம் கொடுக்கல இல்ல.
சரிதான். ஏண்டா பெருமாள், பெரிய பேராசக்காரனா இருக்கியே, அழகான புறா கிடைச்சதேன்னு சந்தோஷப்படாம அதை வளர்க்கறதுக்கு பணம் வேற கொடுக்கலேன்னு கோபப்படுறியே.
கோபப்படுறது மட்டுமா, புறாவையே கொல்ல போறேங்கிறான்.
முட்டாள்.
அப்படி சொல்லாதீங்க, அது உங்களையே தாக்கும்.
என்ன
கேளுங்க, புறாவுக்கு பதிலா ஜீவா அம்மாளை வச்சு 5 ரூபாய்க்கு பதிலா 5000 வச்சு யோசிங்க. பெருமாளை விட நீங்க கோபிச்சு பிரயோஜனம் இல்ல, யோசிச்சு பார்க்கணும்.
இல்ல கொஞ்சம் அப்படி உட்காரியா?
ஏன் உட்காந்த.
சக்கு, ஒண்ணு ஒண்ணு கேக்குறேன், பதில் சொல்றியா?
என்னவா, எனக்கு என்ன தெரியும்?
இந்த உலகத்துல அதிசயமான பொருள் எது?
என்ன கேட்ட?
இந்த உலகத்துல அதிசயமான பொருள் எது?
அரிக்கல் லைட்டு,
சீ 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 சீ. நான் என்ன கேக்குறேன் வந்து போகட்டும். பெண்கள் அதிகமாக விரும்புவது எது?
வேர்க்கடலை,
ஐயா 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 ஐயா. சரி, என்ன போல ஆம்பளைங்களுக்கு தேவையானது எது?
மூளை. ஆமா, நீ எதுக்காக இதெல்லாம் கேக்குற?
இந்த காதலர்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால இப்படி எல்லாம் கேள்விகள் கேட்டுக்குவாங்க. ஏன்னா நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
கல்யாணமா? அஜிஜோ, எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா கொன்னு விடுவாரு. என்னது உன் அக்கிரமத்துக்கு ஒரு அளவே இல்லாமல் ஆயி போச்சே. இரு, எஜமா கிட்ட போய் சொல்றேன். எஜமா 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 எஜமா.
என்ன பிள்ளை? இல்ல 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 இல்ல, என்னது
இந்த பெருமாளு?
இது வேற ஒண்ணும் இல்லைங்க, மாடு விரட்டி முட்டி.
ஏய், மாடு விரட்டுச்சா இல்ல இப்ப நீ விரட்டுனியா?
இது
என்ன புள்ள?
எஜமா, இவன்
ஏய் அவன் வேணும் அரைஞ்சு போகான் அவன்.
ஏய் சும்மாரா அயோக்கிய பயல, நீ சொல்லு புள்ள.
எஜமா, நான் மாட்டுக்கு வெக்கையில போட்டுக்கிட்டு இருந்தேன், பின்னாடி வந்து சொல்லட்டுமா?
ம் ம்
சும்மா இல்லைங்க.
ஏய் ஏய் சும்மாரே.
அது
பின்னாலேயே வந்து
வந்து வந்து
ஒண்ணும் இது
வெக்கோல தூக்கிட்டு போயிட்டாச்சுமா.
ஆஹா, வைக்கோல தூக்கிட்டு போயிட்டானா?
ஆமா ஆமா.
அப்ப இதை சும்மா விடப்படாது. என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன எஜமா?
உங்க ஒப்பனை கேட்டே முடிப்பேன்.
ஐயோ
ஏலே இருடா, பாட்டை பிடிக்கிறேன் கேள்றா. சுப்பிரமணிய முதலி சத்திரத்தில் ஐயோ பயலே. ஏலாய் பாட்டா பாடுற பாட்டு என் புள்ள அவன் கொப்பங்கிட்ட கேட்டு முடிக்கிறதுக்குள்ளார நான் சொல்லிடுறேன் கொப்பங்கிட்ட. நீ போய் மாட்டுக்கு வைக்கல் போடு போ.
எங்க அப்பா தாலி கட்டி முடிஞ்ச உடனே முதல்ல உன் சன்னிதானத்துல இருப்பேன்டா எங்க அப்பா.
எசமா, சின்ன எசமா, நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க.
படத்தை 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 காட்டுறேன்.
மனைவியிடம் அட என்னத்தை கண்டுட்டியா?
நல்லா இருக்கு.
என்னடா இருந்தது வீட்டுல? சீ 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 சீ. மனுஷன் 4 மணிக்கு தூங்குறான், ஒரு 2 மணி நேரமா தூங்க வேணாமா? அண்ணே நீ சிரிக்காத, எனக்கு பொள்ள ஆத்திரம் ஒரு மாதுக்காமா.
தம்பி, சிரிப்பு ஒண்ணுதான். நம்ம நாட்டுல ரேஷன் இல்லாத பொருள், அதுக்கும் நீ சட்டம் போடாத, சரிதா?
சரி சரி, போய் வேலையை. என்னன்னே உன் கூட பெரிய தொந்தரவா போச்சு. மனுஷனை கொஞ்ச நேரம் தூங்க விடாம.
என்ன என்ன சிரிப்பா?
அது சிரிக்கிறதுக்கு காரணம் இருக்குண்ணே, நான் அப்புறம் சொல்றேன்.
அப்படியா? அப்புறம் சொல்றியா? எப்பா இப்பவே தெரியுது. ஐயே சிரிக்காதம்மா. இப்ப என்ன காரணத்துக்கு சிரிக்கிற நீ? இப்போ என்ன என்ன இப்ப ஏன் சிரிக்கிற?
என் சிரிப்புக்கு காரணம் கருப்பு.
கருப்பா?
கருப்பு இல்ல, கருப்பு. கர் பொம்பளை பாரு, கருப்பை பத்தியே பேசுது. வா, இப்படியே நம்ம எஜமா உன்னை பார்க்கணும். வா.